பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கோயம்புத்தூர் எம்பி வேட்பாளராக போட்டியிடுகிறார். அவரை 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டுமென முக்கிய பொறுப்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் ஒருவரான மாநில பேச்சாளர் கேளம்பாக்கம் சாமுவேல். 56 வருட காலம் தமிழகத்தை இரண்டு திராவிட கட்சிகள் ஏமாற்றி வந்ததை நம்பி மக்களாகிய நாம் இவ்வளவு வருடங்கள் பொய் பிரச்சாரங்களால் ஏமாந்து விட்டோம். இனி நாம் நம் ஜனநாயகத்தை விட மாட்டோம் என்று உறுதிமொழி ஏற்று இந்திய நாட்டின் பிரதமராக மோடி ஜி அவர்களை அமர வைப்போம், அவர் செய்யும் திட்டங்களை பயன்படுத்துவோம் என்றார்.
இந்த இருவரும் இரண்டு குட்டையிலே ஊறின மட்டைகள் என்று சொல்லி காமராஜர் சொன்னார். இந்த 57 ஆண்டு காலமாக இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் மாறாக இன்றைக்கு ஒரு புரட்சி நாயகன், இந்த தமிழகத்தினுடைய ஒரு வீரமிக்க மண்ணின் மைந்தன் இந்த கொங்கு மண்டலத்திற்கு உங்களுக்கு வரப்பிரசாதமாய் கிடைத்திருக்கிறார்.
திராவிட முன்னேற்றக் கழகம் யோசிப்பது என்னவென்றால் தான் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், தான் குடும்பத்தினர் மட்டும் ஊழல் செய்து பல கோடி வைத்திருக்க வேண்டும், தான் பிள்ளைகள் மற்றும் வாழடி வாழடியாக வெட்ட வெட்ட வளர்ந்து கொண்டு போக வேண்டும் என்று யோசிக்கும் திராவிட கட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்த முன்னாள் ஐபிஎஸ் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆவார். இந்த ஊழல்கள் அனைத்தையும் தடுக்க மக்களாகிய நீங்கள் முடிவு எடுத்தால் மட்டும்தான் அண்ணாமலையார் செயல்படுத்த முடியும் என்று மாநில பேச்சாளர் சாமுவேல் அதிரடி காட்டினார்.
ஆனால் இது ஒரு குடும்ப ஆட்சியாக தான் குடும்பம் மாத்திரம் ஊழல் செய்ய வேண்டும், தான் குடும்பத்தினுடைய நபர்கள் மாத்திரம் நன்றாக வாழ வேண்டும், தான் மாத்திரம் குடும்பத்தில் உள்ள பேரன்கள் பிள்ளைகள் வாழடி வாழையாக அவர்கள் மாத்திரம் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் மாற்றி அமைக்கும் வண்ணமாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் ஐயா நரேந்திர மோடி அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் இந்த கோவை மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களிடத்திலே இன்றைக்கு அவர் வேட்பாளராய் நின்றிருக்கிறார். பொதுமக்களே, இந்த கோவை நாடாளுமன்றம் என்பது ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி உள்ள ஒரு நாடாளுமன்றம். கிட்டத்தட்ட இந்திய அளவிலே உலக அளவிலே 22வது இடத்திலே இந்த கோவை மாநகரம் உலக அளவிலே பிரசித்தி பெற்ற ஒரு மிகப்பெரிய மாகாணம். ஆனால் இந்த கோயம்புத்தூர் கொங்கு மண்டலத்திலிருந்து சிறைக்கு சென்றிருக்கிற செந்தில் பாலாஜி மூச்சுக்கு 300 தடவை கடந்த ஆட்சியிலே எங்களுடைய மாநில தலைவர், அதாவது இன்றைக்கு உங்களுடைய வேட்பாளரை பார்த்து, பாஜகவின் அண்ணன் அண்ணாமலையை பார்த்து உன்னால் முடிந்தால், அதாவது யார் சொன்னது? அண்ணன் செந்தில் பாலாஜி, சாராயத்துறை அமைச்சர். இன்றைக்கு மூச்சுக்கு 300 தடவை முதலமைச்சர் சொல்கிறாரு, நான் இந்தியாவை காப்பாற்றுவேன் என்று சொல்லி. அவரால் செந்தில் பாலாஜியும் காப்பாற்ற முடியாது. அவரு நினைச்சு கொண்டிருக்கிறார், குடிகாரங்கிட்ட 10 ரூபாய் ஏமாத்தி இன்றைக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கேடு கெட்ட அவலமான நிலை.